பிப்ரவரி மூன்று, குரோதி வருடம், தை இருபத்தி ஒன்று, திங்கட்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி காலை பத்து பனிரெண்டு மணி வரை. அதன் பின் சஷ்டி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை நான்கு ஏழு மணி வரை. அதன் பின் ரேவதி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. எமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் சிம்மம். பொது முகூர்த்த நாள் வசந்த பஞ்சமி, சஷ்டி விரதம். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி எட்டு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு ஆறு மணி. சந்திர உதயம் காலை பத்து பதினெட்டு மணி. அஸ்தமனம் இரவு பத்து ஐம்பத்து மூன்று மணி. மேஷராசி அன்பர்களே, நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்துடன் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். செலவு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் எதிர்ப்பு வலுக்கும். உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்காமல் போகும். நடக்காது என நீங்கள் கைவிட்ட வேலையை செலவு வழியே இன்று நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். அலுவலகத்திலிருந்த நெருக்கடி விலகும். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடியை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். சிறு வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, செயல் சாதகமாகும். தொழிலில் புதிய உத்திகளை கையாள்வீர்கள். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். எண்ணம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். தேவைக்கு ஏற்ற பணம் வரும். விருப்பம் நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் அதிகரிப்பர். கடகராசி அன்பர்களே, நன்மையான நாள். செய்து வரும் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் அடைவீர்கள். வரவு அதிகரிக்கும். நினைப்பது நிறைவேறும். முயற்சியில் வெற்றி பெற திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். மனக்குழப்பம் விலகும். பெரியோர் உதவியால் வேலை நடக்கும். வருமானம் உயரும். உறவினர் வீட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்பீர்கள்.
சிம்மராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். கோயில் வழிபாட்டால் மனச்சுமை விலகும். இன்று வேலைகளை திட்டமிட்டு செய்வது நல்லது. வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது உத்தமம். சந்திராஷ்டமத்தினால் பயம் உண்டாகும். எதிர்பார்ப்பில் தடை உண்டாகும். தேவையற்ற பிரச்சினை தேடி வரும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. பிறரை அனுசரித்துச் செல்வதால் சங்கடமில்லாமல் போகும். கன்னிராசி அன்பர்களே, முயற்சியால் லாபம் காணும் நாள். நண்பர் ஆதரவால் லாபம் அடைவீர்கள். வெளியூர் பயணத்தால் எண்ணம் நிறைவேறும். கூட்டு தொழில் முன்னேற்றமடையும். வரவேண்டிய பணம் வரும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சி எளிதாக வெற்றி பெறும். துளாராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். உடல்நிலை சீராகும். வியாபார போட்டியாளர் விலகுவர். உங்கள் கவனக்குறைவால் சில சங்கடம் தோன்றும். கையில் எடுக்கும் வேலைகளில் முழுமையான அக்கறை தேவை. திறமை வெளிப்படும். சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். எதிர்ப்பு விலகும். விருச்சிகராசி அன்பர்களே, செயல்களால் செழிப்படையும் நாள். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். வருவாய் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உழைப்பாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உண்டாகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் தடையும் தாமதமும் உண்டாகும். முடிவு உங்களுக்கு சாதகமாகும். தனுசு ராசி அன்பர்களே, நன்மையான நாள். மனதில் சங்கடம் நீங்கும். உழைப்புக்கேற்ற லாபம் உண்டாகும். தாய் வழி உறவுகளால் வேலை முடியும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். அலுவலகத்தில் வேலை பழு அதிகரிக்கும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நீங்கள் கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு வருமானம் திருப்தி தரும். மகர ராசி அன்பர்களே, யோகமான நாள். இழுபறியாக இருந்த உங்கள் வேலை நடந்தேறும். தன்னம்பிக்கை உண்டாகும். நினைத்ததை அடைவீர்கள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக இருப்பர். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டிலும் சுப நிகழ்ச்சியிலும் பங்கேற்பீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். உங்கள் எண்ணம் நிறைவேறும். பெரிய மனிதர் உதவியால் இழுபறி வேலை நடக்கும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் விருப்பம் நிறைவேறும். கடனாக கொடுத்த பணம் திரும்ப வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக செயல்படுவது அவசியம். பிறரிடம் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். வார்த்தைகளில் நிதானம் தேவை. உங்கள் முயற்சி வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்பட்டு தேவையை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். புதிய முதலீடு செய்பவர்கள் யோசித்துச் செய்வது நல்லது.
மீனராசி அன்பர்களே, செயல்களில் லாபம் காணும் நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கடன்களை அடைத்து நிம்மதியடைவீர்கள். இழுபறியாக இருந்த வேலையை நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். மனக்குழப்பம் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். பொதுப்பலன். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது நிறைவேறும். செயல்கள் லாபமாகும். துளாராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சீராகும். வழக்கு சாதகமாகும்.